ஹாய், நம்ம இப்போது குயிக்காக ஒரு lunch box recipe veg fried rice, இது ஒன் பாட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு ஆனியன் சேர்த்துக்கலாம். இந்த ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆனியன் கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணிடலாம். ஒரு கேரட், ஒரு கேப்சிகம், கொஞ்சம் பீன்ஸ், இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணி இதை ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த வெஜ்ஜீஸ் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது வெஜ்ஜீஸ்லாம் இந்த அளவுக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஒரு half teaspoon green chilli sauce add பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெப்பர் பவுடர், தேவையான அளவு சால்ட். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு quick mix பண்ணிக்கலாம். இப்போ வெஜ்ஜீஸ் எல்லாம் நல்லா க்ரன்ச்சியாக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு 30 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுருந்த பாஸ்மதி ரைஸ், ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை இந்த வெஜ்ஜீஸ் கூட நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிடலாம். தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு லிட்டை கவர் பண்ணி வச்சுட்டு நம்ம இந்த ரைஸ் குக் ஆகிற வரைக்கும் ஒரு மேக்ஸிமம் இது ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே குக் ஆகிடும். மிடில் ஒரு வாட்டி நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 to 10 minutes இதை குக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டி அண்ட் குயிக்காக வெஜ் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.